பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகம்தான் உலக வர்த்தகத்தின் மையப்புள்ளியாக இருந்திருக்கிறது. பலதரப்பட்ட மக்களின் வாணிபத்தின் நுழைவாயிலாக பூம்புகார் இருந்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் பல இடத்துல கீழடி அங்கெல்லாம் பல ஆராய்ச்சிகள் செய்துட்ருக்காங்க. அதில் தொன்மையான வரலாற்றை சொல்லிட்டு அதற்கு இணையான உண்மையான சான்றுகள் இங்கே இருக்கிறது என்பதை நான் மறுக்க முடியாது. குறிப்பாக அதை விட இன்னும் காலத்தால் முந்தியதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடலில் இருக்கிற கரையப்பார் என்ற பகுதியில் கடலில் 70 அடி ஆழத்தில் செஞ்சிருக்கிற அந்த கட்டிடத்தினுடைய அடிப்படை ஆராய்ச்சி செய்தால் அது இன்னும் தமிழ்நாட்டினுடைய உண்மையான வரலாற்று ஆவணமாக அமையும்.
அதில் ஒரு 80 மீட்டர் வரைக்கும் சாம்பிள் போட்டிருக்காங்க. 15 கிலோமீட்டர்ஸில் 80 மீட்டர் சாம்பிள் போட்டிருக்காங்க. அதனால் ஆய்வு வந்து இப்போ ஜியோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ஆய்வு நடந்துகிட்ருக்கு. அதனால் காலம் வந்து விரைவில் தெளிவாக கணிக்கப்படும். கிரகம் ஹேன்காக்கூடிய அந்த கருத்தாடல் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிஸ்ட் ஏற்றுக்கொள்ளாததாக இருந்தது. அந்த சிக்கல் இப்போ தீர்ற நிலையில் இருக்குது. ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டியாக இதோட தொடர்ச்சி தான் பின்னாடி வந்து ராஜேந்திர சோழன் வந்து தனக்கான கங்கை கொண்ட சோழபுரம் ஒன்று உருவாக்குனாங்க. என்னை பொறுத்தவரை இந்த மாடல் கூட அதில் இருந்திருக்கலாம் தோணுது.
பூம்புகார் என்பது மற்றுமொரு சாதாரணமான நகரமாக இருந்திருக்கவில்லை. உலக வர்த்தகத்தின் பாலமாகவே இருந்திருக்கிறது. அவற்றை தேடிய எங்களது பயணத்தில் முதல் பதிவு விரைவில்.